இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, நாலாயிரத்தி நானூற்றி நாற்பத்தெட்டு வியாதிகளின் தொகுப்பை பார்த்தோம். அதில் வாத நோய்கள் எண்பத்தி நாலு அப்படின்னு வந்துச்சு. அந்த எண்பத்தி நாலு வாத நோய்களோட பெயர்கள் என்னென்ன இன்றைக்கி பார்க்கலாம். வாதஸ்தம்பம், வாத கர்ஷணம், கரஸ்தம்பவாதம், தலஸ்தம்பம், பூசுவாதம், காலாஞ்சகம், உருஸ்தம்பம், வாத கர்ணகம், குருசி கிரிசம், நரித்தலைவாதம், கும்பவாதம், மலைத்த கம்பம், பாணிக்கம்பவாதம், கூனிவாதம், ஆகுனிவாதம், அசேவகம், வாத உபகதம், நெற்றிசூளை, கர்ணசூளை, செவிப்படுவாய், பக்கவாதம், பட்சவாதம், பேய்வாதம், பிரணாலயவாதம், சலத்தம்பம், சந்துவாதம், சகனவாதம், அற்புதவாதம், உரகவாதம், உரகாரிவாதம், ஆசுவதம்பவாதம், பாசஸ்தம்பம், நேத்திரபௌத்திரம், தெண்டவாதம், அஷ்டதந்திரவாதம், வசனாவாதம், மகவாதம், மித்ருவாதம், உதரவாதம், மூத்திர உதரவாதம், சுக்கிலவாதம், சவ்விரங்கவாதம், ஊர்த்துவவாதம், மெஞ்ஞானத்தம்பம், சிரகம்பவாதம், சதஸ்தம்பவாதம், விச்சிரரூபம், கண்டகிராகம், நாகாரிவாதம், பதிதவாதம், யோனி சூளை, கர்ப்பசூளை, அஷ்டசூளை, குடல்வாதம், அசுவவாதம், மெச்சுவாதம், மூடுவாதம், வசுவாதம், பீஜஸ்தம்பம், அந்திரவெட்டி, வாதசுரோனிதம், சிந்துவாத சுரோனிதம், வைகீகவாதம், உதரவாத சுரோனிதம், பைத்தியவாத சுரோனிதம், ஸ்லேத்மவாத சுரோனிதம், உதரவாத சுரோனிதம், குண அவதானகம், கண்டக அவதானம், சிரக்கம்ப அவதானகம், வாத தலை நோக்காடு, பித்த தலை நோக்காடு, சிலேத்ம தலை நோக்காடு, சன்னிவாத தலை நோக்காடு, இரத்த பித்த தலை நோக்காடு, கிருமிகந்த தலை நோக்காடு, சூர்யாவர்த்தம், சந்திராவர்த்தம், கர்ணாவர்த்தம், ஒரு தலை வாகாத பேதம், வாத கர்ணசூளை, பித்த கர்ணசூளை, சிலேத்ம கர்ணசூளை, கிருமி கர்ணசூளை, தந்த வாயு. இவைகள் எல்லாமே எண்பத்தி நாலு வகையான வாத நோயோட பெயர்கள். இந்த வாத நோய் என்னென்ன செய்யும் அப்படிங்கிறத பற்றி.